வணக்கம். முப்படை பயிற்சி மையம். நம்ம இப்போ பார்த்தோன்னா நம்ம எஸ்ஐ எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடத்த ரேஷியோ படி நம்ம ஜாகிரஃபிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கேள்விகளை எதிர்பார்க்க முடியுங்க. 7லேருந்து 8 கேள்விகளை எதிர்பார்க்க முடியும். அதுவும் முக்கியமாக 11ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு புத்தகங்கள் தான் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ இந்த புதிய 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8 பாடங்கள், பாடத்துக்கு 10 வினாக்கள் அப்படின்ட்டு மொத்தம் 80 வினாக்கள் இருக்குங்க. அதில் ஒரு சிலது எலிமினேட் போக நம்ம ஒரு 75லேருந்து 70 வினாக்களை படிப்போம்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து கிட்டத்தட்ட மொத்தம் 8ல் 11ஆம் வகுப்புக்குன்னு ஒரு ரேஷியோ ஒதுக்குனாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 கேள்விகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியுங்க இதிலிருந்து மட்டுமே. சரிங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக கேட்டு இந்த 70 கேள்விகளை வந்து நீங்கள் படிச்சுக்கிங்க. சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டாலே போதுமானது தான். சரிங்களா? சரி, நம்ம முதல் கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? புவியியல் என்ற சொல் மொழி பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டதுங்க. சரிங்களா? புவியியல் அப்படிங்கிற சொல் பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. அதுனா புவியியலின் 4 மரபுகளை அறிமுகப்படுத்தியவர். சரிங்களா? புவியியலின் 4 மரபுகளை அறிமுகப்படுத்தியவர் பார்த்தீங்கன்னா வில்லியம் டி பேட்டிசன். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம பேரே தெரியாத கேள்விகள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் கவனமாக படிச்சுக்கோங்க. புவியியலின் 4 மரபுகளை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் டி பேட்டிசன். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது புவியியலின் கருப்பொருள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆப்ஷன்ஸ் பார்த்தாலே ஈஸியாக போடலாங்க. சரிங்களா? அமைவிடம், இடம், இடப்பெயர்வு, தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்துக்கும் இந்த புவியியல் படிப்பை பற்றுக்கும் வந்து முக்கியமான ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. சரிங்களா? அதனால் கீழ்கண்டவற்றில் எது புவியியல் கருப்பொருள் அல்லன்னு பார்த்தீங்கன்னா 4த்துல தொழில்நுட்பம் தான் வந்து கருப்பொருள். நீங்கள் அதை இது கவனம் வச்சுன்னு அவசியம் கிடையாது. ஆனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத கேள்விகளை கூட வந்து TNUSRB SI கேள்வி எக்ஸாம்ஸ் வந்து புக் பேக்கில் அப்படியே எடுத்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் தான் நம்ம அதை பார்த்துட்டு வரோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா புவியியலை கற்பதற்கான முறையான அணுகுமுறையை வெளிப்படுத்தியவர். அதாவது புவியியலை கற்பதற்கான முறையான அணுகுமுறையை வெளிப்படுத்தியவர் ஹம்போல்ட். ஏன்னா புவியியலை கற்பதற்கான முறையான அணுகுமுறையை வெளிப்படுத்தியவர் ஹம்போல்ட். அதனால் மானுடவியல் மனிதனின் டேஷ் பற்றி விளக்குகிறது. சரிங்களா? மானுடவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனை பற்றி படிக்கிறது. இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மனிதனோட சம்மந்தப்பட்டது படிப்பு, அதான் மனிதவியலோட சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இனம் மட்டும் தான். சரிங்களா? அதான் மானுடவியல் மனிதனின் இனம் பற்றி விளக்குகிறது. மானுடவியல் மனிதனின் இனம் பற்றி விளக்குகிறது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா புவி அமைப்பியல் என்பது டேஷ் பற்றிய படைப்பாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. புவி அமைப்பெல்லாம் புவி பற்றி முழுக்க முழுக்க எல்லாத்த பற்றியும் தான். இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணிடலாம். கனிமங்கள், வாயுக்கள் இப்படிலாம் சம்மந்தமே கிடையாது. அப்போ பாறைகள் தான். சரிங்களா? இப்போ புவி அமைப்பியல் என்பது பாறைகள் பற்றிய படிப்பாகும். புவி அமைப்பியல் என்பது பாறைகள் பற்றிய படிப்பாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வானிலையியல் என்பது டேஷ் பற்றிய படிப்பாகும். வானிலையியல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளிமண்டலங்கள், விண்கற்கள், உலோகங்கள், குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து வளிமண்டலத்தை பற்றி படிக்கிறதா முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா. சரிங்களா? என்னது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தை பற்றி படிக்கிறது. வானிலையியல் என்பது வளிமண்டலம் பற்றிய படிப்பாகும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வானியல் என்பது டேஸ் பற்றி விளக்கும் ஒரு அறிவியல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானியல் என்பது வான்பொருள் பற்றி விளக்கும் ஒரு அறிவியல் ஆகும். வானியல் என்பது அதான் வான் பொருட்கள் இல்லையா, வானில் தாவரங்கள், காலநிலை, விலங்குகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. வானத்தில் என்ன இருக்குது அதுதான் வான்பொருள். சரிங்களா? அதுதான் வானியல் என்பது வான்பொருள் பற்றி விளக்கும் ஓர் அறிவியல் ஆகும். அடுத்து நான் இந்தியாவின் உலகளவிய ஊடுருவும் செயற்கைக்கோள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா IRNSS. சரியா? இப்போ உங்களை ஒரு வேளை இந்த மாதிரி கேள்வி கூட கேட்கலாம். அதாவது IRNSSோட அப்ரிவேஷன் கேட்கலாம். சரி, விரிவாக்கம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian regional navigation satellite system. சரி, ஐ அப்படின்னா Indian regional navigation satellite system, IRNSS. சரிங்களா? இந்தியாவின் உலகளவிய ஊடுருவும் செயற்கைக்கோள் எதுன்னு கேட்டாங்கன்னா IRNSS. அது பார்த்தீங்கன்னா அதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா GPSன்னு சொல்லலாங்க. சரிங்களா? நீங்கள் அதை நம்மளுடைய GPS, இப்போ GPS use பண்ணிருக்கீங்களா, வழிகாட்டி இல்லையா, இடஞ்சுட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா GPS பார்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து அமெரிக்காவுடையது. சரிங்களா? நமக்கு இந்தியாவுக்குன்னு சொந்தமாக பார்த்தீங்கன்னா IRNS தான். சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எந்த நாடு இராணுவத்தில் உலக அளவிய அமைவிடம் கண்டறியும் தொகுதியை முதலில் பயன்படுத்தி வச்சிருக்காங்க? இராணுவத்தில் முதல்ல முதல்ல இந்த GPS டெக்னாலஜியை பயன்படுத்துங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தாங்க. சரிங்களா? என்னது அப்போ கீழ்கண்டவற்றில் எந்த நாடு இராணுவத்தில் உலகளவிய அமைவிடம் கண்டறியும் தொகுதியை முதலில் பயன்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான். சரிங்களா? சரி, அடுத்துங்க, பெருவெடிப்பு கோட்பாட்டை முதன் முதலில் வெளியிட்டவர் அபே ஜார்ஜ் லாமேட்டர். சரிங்களா? யார் பெருவெடிப்பு கோட்பாட்டை முதன் முதலில் வெளியிட்டவர் அபே ஜார்ஜ் லாமேட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்தில் காலை மற்றும் மாலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தாங்க. சரிங்களா? அதாவது காலை நட்சத்திரம் விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க, மாலை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் சூரிய குடும்பத்தில் காலை மற்றும் மாலை நட்சத்திரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளி தான். அடுத்து சூரிய குடும்பத்தில் 30 வளையங்களுடன் காணப்படும் கோள் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சூரிய குடும்பத்தில் 30 வளையங்களுடன் காணப்படும் கோள் சனி. சரிங்களா? சூரிய குடும்பத்தில் 30 வளையங்களுடன் காணப்படும் கோள் சனி. புவி தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம 24 மணி நேரம் அப்ராக்சிமேட்டாக சொல்லிட்டு இருப்போம். அது மாதிரி தான் கிட்டத்தட்ட நியர்பை 24 மணி நேரம் வச்சுங்க. அதுதான் 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் 4 வினாடிகள். புவி தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம் 23 மணி நேரம் 56 நிமிடங்கள் 4 வினாடிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக உள்ள கோள். சரிங்களா? இப்போ 8 கோள்கள் இருக்குது. 8 கோள்களில் காற்று அதிகமாக உள்ள கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெப்டியூன். சரிங்களா? காற்று அதிகமாக உள்ள கோள் நெப்டியூன். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் புவிக்கு மிக அருகில் காணப்படும் நாள் எதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜனவரி 3. சூரியன் புவிக்கு மிக அருகில் காணப்படும் நாள் ஜனவரி 3. அப்போ அதே தொலைவில் இருக்கிற நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை 4ங்க. சரிங்களா? கரெக்டாக 6 மாதம். சரிங்களா? புவி சூரியனுக்கு, அதாவது சூரியன் புவிக்கு மிக அருகில் காணப்படும் நாள் ஜனவரி 3, தொலைவில் இருக்கிறது ஜூலை 4. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 80 டிகிரி வடக்கில் கோடை நீண்ட பகல் இரவு நாளன்று பகல் நேரத்தின் கால அளவு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம். சரிங்களா? 80 டிகிரி வடக்கில் கோடையின் நீண்ட பகல் இரவு நாளன்று பகல் நேரத்தின் கால அளவு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் பூமத்திய ரேகையில் தலைக்கு மேல் வந்து இருப்பது போன்ற இயங்கு தோற்றம் ஆண்டிற்கு இருமுறை வருகிறது இல்லையா? அது ஈக்குவனாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சம இரவு பகல் நாள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் அந்த நாட்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன் பூமத்திய ரேகையில் தலைக்கு மேல் வந்து இருப்பது போன்ற இயங்கு தோற்றம் ஆண்டிற்கு இருமுறை வருவது மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23. இது மூணாவது மாதம், இது ஒன்பதாம் மாதம். கரெக்டாக 6 மாதம் கூட்டினீங்கன்னா செப்டம்பர் வந்துருங்க. அதுதான் அதான் சூரியன் பூமத்திய ரேகையில் தலைக்கு மேல் வந்து இருப்பது போன்ற இயங்கு தோற்றம் ஆண்டிற்கு இருமுறை வருவது மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் 21 சூரிய ஒளி கதிர் செங்குத்தாக விழுவது கடக ரேகையில். சரிங்களா? ஜூன் 21 சூரிய ஒளி கதிர்கள் செங்குத்தாக விழுவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடக ரேகையில். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதான தீர்க்க ரேகை கால மண்டலத்தின் மையப்பகுதி இது இவைகளுக்கு இடையில் காணப்படும். அதாவது பிரதான தீர்க்க ரேகை காலமண்டலத்தின் மையப்பகுதி வந்து இவைகளுக்கு இடையில் காணப்படும் சொல்லுவாங்க. எதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7.5 டிகிரி, அதாவது 7.5 டிகிரி மேற்கு மற்றும் 7.5 டிகிரி கிழக்கு. சரிங்களா? அதாவது பிரதான தீர்க்க ரேகை காலமண்டலத்தின் மையப்பகுதி இவைகளுக்கு இடையில் காணப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது தீர்க்க ரேகை, பிரதான தீர்க்க ரேகை காலமண்டலத்தின் மையப்பகுதி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7.5 டிகிரி மேற்கு மற்றும் 7.5 டிகிரி கிழக்கில் காணப்படும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது பாடம். மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா பாறைக்கோளம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னா ஜோசப் பேரல். சரிங்களா? பாறைக்கோளம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜோசப் பேரல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா புவி மேலோட்டின் மேல் பகுதிக்கும் கீழ் பகுதிக்கும் இடைப்பட்ட எல்லை என்ன சொல்லுவாங்கன்னா கொனராய்டு எல்லைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கொனராய்டு எல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புவி மேலோட பற்றி மட்டும் தான் பேசுறீங்க இல்லையா? அதான் புவி மேலோட்டின் மேல் பகுதிக்கும் கீழ்ப்பகுதிக்கும், புவி மேலோடு கீழோடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இடைப்பட்ட எல்லையை வந்து கொனராய்டு எல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கண்ட நகரவு கொள்கை. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின், இது எஸ்ஐ கொஸ்டின் தான். கண்ட நகரவு கொள்கையை வெளியிட்டவர் வெகனர். கண்ட நகரவு கொள்கை அது அப்படியே புக் பேக் அப்படியே கேட்டிருந்தாங்க. சரிங்களா? கண்ட நகரவு கொள்கையை வெளியிட்டவர் வெகனர். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறுபாட்டை கண்டறின்னு சொல்லியிருக்காங்க. யூரோசியன் புவி தட்டு, வட அமெரிக்க புவித்தட்டு, ஆப்பிரிக்கா தட்டு, பசிபிக் புவித்தட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதில் வேறுபாட்டது பார்த்தீங்கன்னா பசிபிக் புவித்தட்டு தான். சரிங்களா? சரிங்க. அடுத்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறது கொஞ்சம் ரேர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் ஒன்று உலகின் மிக ஆழமான அகழி. நேராகவே கேட்டுவாங்க, அது உலகின் மிக ஆழமான அகழி எதுன்னு சொல்லி கேட்பாங்க. மரியானா அகழி தான். சரிங்க. பசிபிக் பேரலையில் இருக்கக்கூடிய மரியானா அகழி தான் உலகின் மிக ஆழமான ஆழியா, அதான் அகழியாகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வகை மடிப்பில் ஒரு மடிப்புகளால் மற்றொன்றை விட செங்குத்தாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு சொன்னால் சமச்சீரற்ற மடிப்பு. எந்த வகை மடிப்பில் வந்து ஒரு மடிப்புகளால் மற்றொன்றை விட செங்குத்தாக இருக்குன்னு சொன்னால் சமச்சீரற்ற மடிப்பு. ஒரு மடிப்பு இன்னொரு மடிப்பு செங்குத்தாக இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன மடிப்புனா சமச்சீரற்ற மடிப்பு. அதுனா உலகின் மிக நீளமான பிளவு பள்ளத்தாக்கு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உலகின், இதுவும் வந்து கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகம். உலகின் மிக நீளமான பிளவு பள்ளத்தாக்கு ஆப்பிரிக்க பள்ளத்தாக்கு. உலகின் மிக நீளமான பிளவு பள்ளத்தாக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க பள்ளத்தாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் ஒன்று புவி மேல் பரப்பில் ஏற்படும் நிலநடுக்கத்தில் 68% கொண்டுள்ளது. கீழ்கண்டவற்றில் புவி மேற்பரப்பில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கத்தில் 68% மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா எது கொண்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பசிபிக் வலய பகுதியில் தாங்க. சரிங்களா? அதாவது கீழே இருக்கிற ஆப்ஷன் பசிபிக் வலய பகுதியில் தான் வந்து புவி மேற்பரப்பில் ஏற்படும் நிலநடுக்கத்தில் 68% வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பசிபிக் வலய பகுதியில் தான். சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் உலகின் மிக உயரமான செயல்படும் எரிமலை சொல்லியிருக்காங்க. உலகின் மிக உயரமான செயல்படும் எரிமலை கேட்டால் கொட்டபாக்சி எரிமலை. உலகின் மிக உயரமான செயல்படும் எரிமலை பார்த்தீங்கன்னா இதுவும் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா இது வந்து பாக்ஸில் இருக்கிற கண்டென்ட்டு. உலகின் மிக உயரமான புக் பேக் அண்ட் பாக்ஸ் ரெண்டுத்துலையுமே இருக்குது. சரிங்களா? உலகின் மிக உயரமான செயல்படும் எரிமலைன்னு கேட்டால் கொட்டபாக்சி எரிமலை. சரிங்களா? புவியின் உள்பகுதியில் காணப்படும் தகடு போன்ற திடமாக்கப்பட்ட கிடைமட்ட லாவா என்பது, அதாவது புவியின் உள்பகுதியில் காணப்படும் தகடு ஷேப்பில் இருக்கும் போன்ற திடமாக்கப்பட்ட திடமாக இருக்கும், கிடைமட்டம்னா ஃப்ளாட்டாக லேட்டரலாக இருக்கும். அந்த லாவா அப்படின்னு லாவா தகடு மாதிரி ஆகிட்டு இருக்கும் திடமாயி. அது என்ன கேட்டால் அது பேர் வந்து சீல். சரிங்களா? புவியின் உள்பகுதியில் காணப்படும் தகடு போன்ற திடமாக்கப்பட்ட கிடைமட்ட லாவா என்பது சீல் எனப்படும். அடுத்து நான்காவது படம். இப்போது சிதைவுகள் நிறைய வகையில் பார்த்துருப்போம். சரிங்களா? அதில் பின்வரும் எது வேதியியல் சிதைவுன்னு சொல்லி கேட்குறாங்க. கார்பன் ஏற்றம் அடையுது, அந்த பாறைகள் வந்து கார்பன் ஏற்றம் அடையிறத வேதியியல் சிதைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பின்வரும் எது வேதியியல் சிதைவுன்னு கேட்டாங்கன்னா கார்பன் ஏற்றம். அடுத்து கிரானைட் பாறையில் உள்ள பெல்ஸ்பர் களிமண்ணாக மாறுதல் டேஷ் ஆகும். கிரானைட் பாறையில் இருக்கக்கூடிய பெல்ஸ்பர் அப்படிங்கிற கனிமம் பார்த்தீங்கன்னா களிமண்ணாக மாறக்கூடியதை நீரார் பகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? கிரானைட் பாறையில் உள்ள பெல்ஸ்பர் களிமண்ணாக மாறுதல் நீரார் பகுப்பு ஆகும். அடுத்து தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் நிலச்சரிவு அதிகம்? தமிழ்நாட்டில் வந்து எந்த மாவட்டத்தில், இங்கே இருக்கிற மாவட்டம்னா எந்த மாவட்டத்தில் வந்து நிலச்சரிவு இருக்குன்னா மலை இருக்கணும் இல்லையா? மலை மண் தான் நிலச்சரிவு அதிகம் ஏற்படுத்தும். அது ஏன்னா நீலகிரியில் தான் இருக்குது. சரிங்களா? அதான் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் நிலச்சரிவு அதிகமாக உள்ளதுன்னா நீலகிரி மாவட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் சுழன்று நீர்வீழ்ச்சி குளத்தில் விழுவதை டேஷ் என்கிறோம். அது நீர் சுழி. நீர் சுழன்றா நீர் சுழி, அவ்வளோதான். சரிங்களா? நீர் சுழன்று நீர்வீழ்ச்சி குளத்தில் விழுவதை நீர் சுழி என்கிறோம். அடுத்து ஆற்றின் வளைவு மற்றும் நெளிவை டேஷ் என்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆற்றின் வளைவு மற்றும் நெளிவை மியாண்டர் என்கிறோம். ஆற்றின் வளைவு மற்றும் நெளிவை மியாண்டர் என்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வளைந்த வடிவ குவிந்த எல்லைகளை கொண்டு கடலை நோக்கி காணப்படும் டெல்டாக்கள். சரிங்களா? வளைந்த வடிவ குவிந்த எல்லைகளை கொண்டு கடலை நோக்கி இருக்கும், கடலை பார்த்த மாதிரி குவிந்த எல்லைகளோட இந்த ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஆர்ச் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? தான் வளைந்த வடிவ குவிந்த எல்லைகளை கொண்டு கடலை நோக்கி காணப்படும் டெல்டாக்களை வில் வடிவ டெல்டாக்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. வளைந்த வடிவ குவிந்த எல்லைகளை கொண்டு கடலை நோக்கி காணப்படும் டெல்டாக்கள் வில் வடிவ டெல்டாக்கள். கொள்ளிடம் ஆறு எந்த ஆற்றின் கிளையாறுன்னு கேட்குறாங்க. கொள்ளிடம் எல்லாருக்குமே தெரியும், காவிரி ஆற்றோட கிளையாறு. கொள்ளிடம் ஆறு எந்த ஆற்றின் கிளையாறுனா காவிரி ஆற்றின் கிளையாறு. கொள்ளிடம் காவிரி ஆற்றின் கிளையாறு. மலைத்தொடர் பனியாறுகளால் அரிக்கப்பட்டு ஏற்படும் அரையரங்க வடிவிலான வட்ட குழிந்த நிலத்தோற்றம், அதாவது மலைத்தொடர் வந்து ஏற்படக்கூடிய பனியாறுகளால் அரிக்கப்பட்டு ஏற்படும் அரை அரங்க வடிவிலான வட்ட குழிந்த நிலத்தோற்றம் என்னன்னு கேட்டால் அது பேர் வந்து சர்க். சரிங்களா? சரிங்களா, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சுண்ணாம்பு கற்கள் கரைதலினால் முழுவதும் அகற்றப்பட்டு, சுண்ணாம்பு கற்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதான் சுண்ணாம்பு கற்கள் கரைதலினால் முழுவதும் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் ஒழுங்கற்ற பள்ளங்கள் மற்றும் முகடுகள் தோன்றுவதை லாப்பிஸ் எனப்படும். சரிங்களா? சுண்ணாம்புனா சாக் பீஸ்னுவாங்க. அப்போ சுண்ணாம்பு கற்கள் கரைதலினால் முழுவதும் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் ஒழுங்கற்ற பள்ளங்கள் மற்றும் முகடுகள் தோன்றதை லாப்பிஸ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பள்ளம் முகடு, அதாவது பள்ளம் மேடு இப்படி ஏற்படுறத அந்த சுண்ணாம்பு கல் கரைஞ்சி இந்த மாதிரி ஏற்படுறத லாப்பிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கடல் வளைவுகள் உடைந்து பின்வருவற்றில் எது உருவாகும்னு சொல்கிறாங்க. அலை அரிமேடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கடல் வளைவுகள் உடைந்து பின்வருவற்றில் எது உருவாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அலை அரிமேடை உருவாகும். அது கங்கை ஆறு எங்கேருந்து உருவாகுதுன்னா ஒரு பனியாறுலேருந்து தான். சரிங்களா? கங்கோத்திரி அப்படிங்கிற பனியாற்றிலிருந்து தான் கங்கை ஆறு உருவாகுது. அப்போ கங்கை எங்கே உருவானா கங்கோத்திரின்னு சொல்லலாம். கங்கோத்திரி அப்படிங்கிறது ஒரு பனியாறு, அவ்வளோதாங்க. நீரை தன்னுள் ஊடுருவி தேக்கி வைத்து வெளியேற்றும் திறன் கொண்ட பாறை பகுதியை டேஷ். மேக்ஸிமம் வந்து நீரை வந்து எந்த பாறையும் வந்து மேக்ஸிமம் உள்வாங்காது. ஆனால் அது உள்வாங்கக்கூடிய பாறையை தான் நீர்க்கொள் படுகை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த பாறை பகுதியை நீர்க்கொள் படுகை. நீரை தன்னுள் ஊடுருவி தேக்கி வைத்து வெளியேற்றும் திறன் கொண்ட பாறை பகுதியை நீர்க்கொள் படுகை என அழைக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பனியாற்றிலிருந்தோ பனித்திட்டிலிருந்தோ உடைந்து விழுந்து கடலில் மிதக்கும் பனியை பனி மிதவை. பனி வந்து கடல் அப்படியே பனியாற்றிலிருந்து அப்படியே நதியில் அடிச்சுட்டு வந்து பனி கரையாமலே அப்படியே கடலை மிதக்கிறது. சரிங்களா? அதுக்கு பேர் வந்து பனி மிதவை. ஐசிஹெச் படத்துலலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் நிறைய. அதான் பனியாற்றிலிருந்து பனித்திட்டிலிருந்தோ உடைந்து விழுந்து கடலில் மிதக்கும் பனியை பனி மிதவைன்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஈஸியாக இது போய் பனி பூகம்பம், கடல் பனி, பனித்திட்டுலாம் சொல்ல மாட்டாங்க. அதான் பனி மிதவை, ஈஸியாக தான் இருக்குது. சரிங்களா? இளைய பெருங்கடல் எனப்படும் கடல் பெருங்கடல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. தென் பெருங்கடல். சரிங்களா? இளைய பெருங்கடல் என அழைக்கப்படும் பெருங்கடல் எதுன்னு கேட்டாங்கன்னா தென் பெருங்கடல். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பெருங்கடல் குன்றுகள் டேஷ் தட்டு எல்லையில் அமைந்துள்ளன. மத்திய பெருங்கடல் குன்றுகள் விலகும் எல்லை தட்டு, சரிங்களா, விலகும் தட்டு எல்லையில் அமைந்துள்ளன. மத்திய பெருங்கடல் குன்றுகள் விலகும் எல்லையில் அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. விலகும் தட்டு எல்லையில் அமைந்துள்ளன. அதனால் புவிடை கோட்டுக்கு அருகில் காணப்படும் கடற் மேற்பரப்பு வெப்பநிலையை விட அதன் டேஷ் பகுதியில் தான் வெப்பநிலை மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. புவியிடை கோட்டுக்கு அருகில் காணப்படும் கடற் மேற்பரப்பு வெப்பநிலையை விட அதன் வடக்கு பகுதியில் தான் வெப்பநிலை மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கல்ப் நீரோட்டம் லபராடர் நீரோட்டம் சந்திக்கும் இடத்தில் கிராண்ட் திட்டு மீன்பிடித்தளம் அமைந்துள்ளது. கல்ஃப் நீரோட்டமும் லபராடர் நீரோட்டமும் சந்திக்கும், கல்ஃப் நீரோட்டம் மற்றும் லபராடர் நீரோட்டம் சந்திக்கும் இடத்தில் தான் கிராண்ட் திட்டு மீன்பிடித்தளம் அமைந்துள்ளது. அடுத்து ஓதங்கள் உருவாவதற்கான காரணம் என்ன அப்படின்னா சூரியன் சந்திரனுக்கு இடையேயான ஈர்ப்பு விசை. ஓதங்கள் உருவாவதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனுக்கு இடையேயான ஈர்ப்பு விசை.
அது பார்த்தீங்கன்னா டேஷ் ஒரு வெப்ப நீரோட்டமாகும். அப்போ கல்ப் ஒரு வெப்ப நீரோட்டமாகும். கல்ப் நீரோட்டம் ஒரு வெப்ப நீரோட்டமாகும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து பக்கங்களும் நீரால் சூழப்பட்ட ஒரே கடல் எதுங்கன்னா சர்க்காசோ கடல். அனைத்து பக்கங்களும் நீரால் சூழப்பட்ட ஒரே கடல் சர்க்காசோ கடல். அடுத்து ஆறாவது படம். பின்வருவனவற்றில் வளிமண்டல அடுக்குகளில் வானிலை அடுக்கு என அறியப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. அடி அடுக்கு, அதாவது டிராப்போஸ்பியர்னு சொல்லுவோம். சரிங்களா? பின்வரும் வளிமண்டல அடுக்குகளில் வானிலை அடுக்கு என அறியப்படுவது எதுன்னு சொல்லிங்கன்னா அடி அடுக்கு, அதாவது டிராப்போஸ்பியர். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெட் விமானங்கள் பறக்க ஏதுவான அடுக்கு படை அடுக்கு, அதாவது ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. படை அடுக்கு. ஜெட் விமானங்கள் பறக்க ஏதுவான அடுக்கு எதுங்க? படை அடுக்கு, ஸ்ட்ராட்டோஸ்பியர். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் வளிமண்டல அமைப்பில் சூரியனிடம் இருந்து வரும் புற ஊதா கதிர்களை உட்கிரகித்து புவி வெப்பமடையாமல் பாதுகாக்கும் அடுக்கு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பின்வரும் வளிமண்டல அமைப்பில் சூரியன், அதாவது சூரியன் கூட புற ஊதா கதிர்களை ஃபில்டர் பண்ணி பூமிக்கு அனுப்புறதே ஓசோன் அடுக்கு தாங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓசோனோஸ்பியர் தான். பின்வரும் வளிமண்டல அமைப்பில் சூரியனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்களை உட்கிரகித்து புவி வெப்பமடையாமல் பாதுகாக்கும் அடுக்கு எதுன்னு கேட்டாங்கன்னா ஓசோன் அடுக்கு. சரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமமான வளிமண்டல வெப்பநிலையை கொண்ட இடங்களை இணைக்கும் கற்பனை கோட்டை டேஷ் என அழைக்கிறோம். சமம் ஞாபகம் வச்சுங்க. சமமான வளிமண்டல வெப்பநிலையை கொண்ட இடங்களை, இணைக்கும் கற்பனை கோட்டை நம்ம வந்து சம வெப்பக்கோடு என அழைக்கிறோம். சரிங்களா? சமமான வளிமண்டல வெப்பநிலையை கொண்ட இடங்களை இணைக்கும் கற்பனை கோட்டை சமவெப்பக்கோடு என அழைக்கிறோம். சரிங்களா? அதுனா காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி காற்றுமானி. சரி, இது ஆங்கிலத்தில் தெரிஞ்சுச்சுங்க மேக்ஸிமம் தான் அப்படியே கொடுத்துருவாங்க, அனிமோமீட்டர்னு அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் அப்படியே டைப் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆனால் காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி அனிமோமீட்டர், தமிழில் காற்றுமானி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டல அழுத்தமானது குறையும். உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டல அழுத்தமானது குறையும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கங்க. அடுத்து பின்வரும் காற்றுகளில் இரண்டாம் நிலை காற்று எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? பின்வரும் காற்றுகளில் இரண்டாம் நிலை காற்று எதுன்னு கேட்டால் பருவ காற்று. சரிங்களா? காற்றுகளில் இரண்டாம் நிலை காற்று எதுங்க? பருவ காற்று. அடுத்து அல்பிடோ என்பதன் பொருள் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அல்பிடோ அப்படின்னா மேற்பரப்பால் பிரதிபலிக்கப்படும் சூரிய கதிர்வீசலின் அளவு. சரிங்களா? அல்பிடோ என்பதன் பொருள் மேற்பரப்பால் பிரதிபலிக்கப்படும் சூரிய கதிர்வீசலின் அளவு. அப்படின்னா காற்றில் உள்ள சார்பு ஈரப்பதத்தை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் யாருன்னு கேட்குறாங்க. ஈரப்பதமானி. காற்றில் உள்ள சார்பு ஈரப்பதத்தை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் யாது? ஈரப்பதமானி. அடுத்தனா வெப்பச்சலன மழை பெரும்பாலும் ஏற்படும் பகுதி நிலநடுக்கோட்டு பகுதி. வெப்பச்சலன மழை பெரும்பாலும் ஏற்படும் பகுதி நிலநடுக்கோட்டு பகுதி. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல முதல்ல ஏழாவது படம் வந்துட்டோம். சரிங்களா? கடைசி நேரம். சரிங்களா? சுற்றுச்சூழல் என்ற வார்த்தையை முதன் முதலில் உபயோகித்தவர் யாருன்னு கேட்டோம்னா ஏஜி டான்ஸ்லே. சுற்றுச்சூழல் என்ற வார்த்தையை முதன் முதலில் உபயோகித்தவர் யார்? ஏஜி டான்ஸ்லே. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புவியின் முக்கிய ஆற்றல் மையம் எதுன்னு கேட்டால் சூரியன் தாங்க. இதெல்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணுவீங்க. புவியின் முக்கிய ஆற்றல் மையம் எதுங்க? சூரியன். அதனால் உணவுச் சங்கிலியில் முயலின் நிலைப்பாடு என்னங்க? முதல் நிலை நுகர்வோர். உணவுச் சங்கிலியில் முயலின் நிலைப்பாடு என்னங்க? முதல் நிலை நுகர்வோர். எந்த வகை உயிரிகள் தாவரம் மற்றும் விலங்குகளை உண்ணுன்னா அதான் ஆம்னிவோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்னிவோஸ்னா அனைத்து உண்ணி. சரிங்களா? எந்த வகை உயிரினங்கள் தாவரம் மற்றும் தாவரத்தையும் சாப்பிடணும், ஹெர்பிவோராகவும் இருக்கணும், விலங்குகளையும் சாப்பிடணும். சரிங்களா?
கார்னிவோராக இருக்கும். அப்போ தாவரம் மற்றும் விலங்குகளை உண்றதை அனைத்து உண்ணின்னு சொல்லுவாங்க. அதான அனைத்தையும் உண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்காண்ட எது பாலைவன சூழல் உயிரின குழுமத்தை சார்ந்தன்னு கேட்குறாங்க. அப்போ யூக்கலிப்டஸ், தேப்பு, பைன் எல்லாமே நம்ம ஊர்லேயே பார்க்கலாம் நீங்கள். சரிங்களா? அப்போது கீழ்காண்ட எது பாலைவன சூழல் உயிரின குழுமத்தை சார்ந்தனா கள்ளிச்செடி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டல பசுமை மர காடுகளில் வாழும் பழங்குடி இனத்தவர் எனக்குன்னா பிக்மீக்கள். ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டல பசுமை மர காடுகளில் வாழும் பழங்குடி இனத்தவர் பிக்மீக்கள். அதுதான் அதிக எண்ணிக்கையில் தாவர இனங்கள் டேஷ் உயிரின குழுமத்தில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பமண்டல மழைக்காடுகளில் தான் அதிக எண்ணிக்கையிலான தாவர இனங்கள் வந்து காணப்படுதுங்களாங்க. வெப்பமண்டல மழைக்காடுகளில் தான் எதுனா அதிக அளவிலான, அதாவது அதிக எண்ணிக்கையில் தாவர இனங்கள் வந்து வெப்பமண்டல மழைக்காடுகளில் உயிரின குழுமத்தில் அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தாவர இனங்கள் வெப்பமண்டல மழைக்காடுகள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல புல்வெளி பிரதேசங்களின் வேறு பெயர் என்னன்னு கேட்டால் சவானா. சரிங்களா? வெப்பமண்டல புல்வெளி பிரதேசங்களின் வேறு பெயர் சவானா. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஊசிலை காடுகள் டேஷ் அட்சரேகை வரை காணப்படுகின்றன. சரி, 50 டிகிரி முதல் 65 டிகிரி வரை வடக்கு. சரிங்களா? அது 65 டிகிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 65 டிகிரி, 50 டிகிரி முதல் 65 டிகிரி வரை வடக்கில். சரிங்களா? நம்ம வட அரைக்கோளத்தில் நம்ம இமாலயா பார்த்தீங்கன்னா மேலே 50 டிகிரி 65 டிகிரி தான் இமாலயாலாம் இருக்கும். சரி, அங்கே தான் வந்து உங்களுக்கு நேராக ஊசிலை காடுகள் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுங்க. ஊசிலை காடுகள் 50 டிகிரி முதல் 65 டிகிரி வடக்கு அட்சரேகை வரை காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது நீலகிரி உயிர்கோளத்தில் வராதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ மீதி எல்லாம் வந்து நீலகிரி உயிர்கோளத்தில் வரும். சரிங்களா? பந்திப்பூர் தேசிய பூங்கா, நாகர்கோல் தேசிய பூங்கா, முக்குத்தி தேசிய பூங்கா எல்லாமே வந்து வரும். சரிஸ்கா புவியியல் காப்பகம் மட்டும் வந்து எங்கே வராதுன்னா நம்முடைய நீலகிரி உயிர்கோளத்திற்குள் வராது. அடுத்து கடைசி பாடம். சரிங்களா? ஒவ்வொரு வருடம் சராசரியாக டேஷ் மில்லியன் மக்கள் வெவ்வேறு வகையான பேரிடர்களால் பாதிக்கப்படுகின்றனர். கிட்டத்தட்ட 232 மில்லியன் மக்கள் வந்து வெவ்வேறு வகையான பேரிடர்களால் பாதிக்கப்படுகின்றனர்களாங்க. ஒவ்வொரு வருடம் சராசரியாக 232 மில்லியன் மக்கள் வெவ்வேறு வகையான பேரிடர்கள், அது வெவ்வேறு வகையான பூகம்பம், சரிங்களா, சுனாமியாக இருக்கட்டும், புயல் தாக்கம், இந்த மாதிரி ஏதோ ஒரு பல வகையான பேரிடர்களால் வந்து பாதிக்கப்படுறது 232 மில்லியன் மக்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் 2005ஆம் ஆண்டு 168 நாடுகள் எல்லா வளர்ச்சி மற்றும் மனிதநேயம் சார்ந்த நிறுவனங்கள் கியூகோ செயல்திட்ட நிறுவனங்கள் கியூகோ செயல்திட்ட வரைவில் கையெழுத்திட்டது. அப்போ எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க, எத்தனை நாடுன்னு கேட்பாங்க. 2005ஆம் ஆண்டு கியூகோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. 2005ஆம் ஆண்டு. சரிங்களா? 168 நாடுகள். சரிங்களா? ஹியூகோ, அது ஆக்சுவலி ஹியூகோ அந்த 160 நாடுகள் வந்து எல்லா வளர்ச்சி மற்றும் மனிதநேயம் சார்ந்த நிறுவனங்கள் கியூகோ செயல்திட்ட நிறுவனங்கள் கியூகோ செயல்திட்ட வரையில் கையெழுத்திட்ட 168 நாடுகள் 2005 கியூகோ, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேரிடர் அபாய குறைப்பிற்கான பொது விழிப்புணர்வுக்கு டேஷ் முக்கிய முறைகள் உள்ளன. 4 முக்கிய முறைகள் உள்ளனங்க. சரிங்களா? அதாவது பேரிடர் அபாய குறைப்பிற்கான பொது விழிப்புணர்வுக்கு 4 முக்கிய முறைகள் உள்ளன. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மொத்த நிலப்பரப்பில் 33% பகுதிகள் 750 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு பெற்றால் அதனை நாள்பட்ட வறட்சி பகுதி எனலாம். 750 மில்லிமீட்டர் குறைவாக பெற்றால் அது நாள்பட்ட வறட்சி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்தியாவில் மொத்த நிலப்பரப்பில் 33% பகுதிகள் 750 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு பெற்றால் அதனை நாள்பட்ட வறட்சி பகுதி என எனலாம். சரிங்களா? அடுத்து வரலாம்.
அப்படின்னா விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேருக்கு முக்கியமான நிலநடுக்கம். சரி, நிலநடுக்கம் வரும்போது விழுந்துடணும், எதனா செக்யூராக நம்ம மூடிக்கணும். சரிங்களா? அதை பிடிச்சிக்கணும், அது செக்யூராக, அவ்வளோதாங்க. விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேருக்கு முக்கியமான நிலநடுக்கத்துக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளவர்களில் ஒன்று பெரும்பாலும் உயர்நிலச்சரிவில் ஏற்படுகிறதுன்னு சொன்னால் நிலச்சரிவு தான். சரிங்களா? உயர்நிலம்னா அதை மலை சொன்ன இல்லைங்களா ஆல்ரெடி, அதுதான். கொடுக்கப்பட்டுள்ளவர்களில் ஒன்று பெரும்பாலும் உயர்நிலச்சரிவில் ஏற்படுகிறதுனா நிலச்சரிவு. அதுக்கப்புறம் மின்னலின் போது அதன் வெப்பம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. 9982.20 டிகிரி செல்சியஸ். கிட்டத்தட்ட 10,000க்கு வெறும் 18 கம்மியாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? 18. சரிங்களா? அதாவது மின்னலின் போது அதன் வெப்பம் 9982.20 டிகிரி செல்சியஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இடிக்கும் மின்னலுக்கும் இடையே உள்ள இடைவெளியானது டேஷுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் ஆபத்தில் இருப்பதாக அர்த்தம். அதாவது இடிக்கும் மின்னலுக்கும் இடையே வந்து 3 வினாடிகளுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ஆபத்தில், ரொம்ப டேஞ்சரஸான இடி மின்னல் அதுன்னு சொல்லி நீங்கள் தாக்குதலுக்கு உட்படலாம். சரிங்களா? அதான் இடி மின்னலுக்கும் இடையே உள்ள இடைவெளியானது 3 வினாடிகளுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் ஆபத்தில் இருப்பதாக அர்த்தம். சரிங்களா? 3 வினாடிகளில் எண்ணறதுக்குள்ளே நம்மளை தாக்கிடும் மின்னல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் டேஷ் சதவீத பகுதியில் வெப்பமண்டல புயலின் தாக்குதலுக்கு உட்பட்டதுன்னா 10% பகுதியில், இந்தியாவின் 10% பகுதிகள் வெப்பமண்டல புயலின் தாக்குதலுக்கு உட்பட்டது. கடைசியாக பார்த்தீங்கன்னா பேரிடரின் போது மிக கீழ்கண்டவற்றில் எது மிக சரியானது என கருத்தில் கொள்ளணும்னா உயிர் மிகவும் இருக்கிறதுலே வந்து பொருள்கள் கிடையாது, உயிர் மற்றும் பொருள் ரெண்டுமே சம மதிப்பு கிடையாது, உயிரோட பொருளும் வந்து உயிர் வந்து பொருளோட குறைவான மதிப்பும் கிடையாது. இது நீங்கள் ஈஸியாக எலிமினேட் பண்ண முடியும். அதான் பேரிடரின் போது கீழ்கண்ட எதுவும் மிக சரியானது என கருத்தில் கொள்ளணும்னா உயிர் மிகவும் மதிப்புடையது. அதான் முதல்ல நம்ம உயிரை காப்பாற்றி தான் பார்க்கணும், பொருள் அப்புறம் கூட சம்பாதிச்சிக்கலாம். சரிங்களா? சரி, நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.